கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பு விழா மகிழ்ச்சி நம் மனங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மகிழ்ச்சிக்கு மத்தியில் ஆண்டுதோறும் நாம் கொண்டாடுவது போல நமது பங்கு திருவிழாவையும் நாம் சிறப்பாக ஆரம்பித்திருக்கின்றோம். ஒரு பங்கு விழா கொண்டாடுகின்ற நாட்கள் அருளின் சிறப்பான நாட்கள் என்பதை நாம் அறிகின்றோம். இந்த நாட்களில் நமக்கு நிகழ்த்தப்படுகின்ற வழிபாடுகள், திருப்பலிகள், இந்த திருப்பலியில் தரப்படுகின்ற அருளுரைகள், இன்னும் ஒப்புரவு அடையாளம், இவை போன்ற பிற செயல்பாடுகள் எல்லாம் நம்முடைய அருள் வாழ்வில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்த அவை உதவ வேண்டும். நம்முடைய வாழ்வு மாற்றத்திற்கு அவை தூண்டுதலாக இருக்க வேண்டும். எனவே இந்த ஆண்டு நீங்கள் கொண்டாடுகின்ற இந்த விழா உங்களுடைய அருள் வாழ்விலும் உங்களுடைய சமூக வாழ்விலும் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்துவதாக, மாற்றத்தை ஏற்படுத்துவதாக, உங்கள் வாழ்வை புதுப்பிப்பதாக இருக்கட்டும் என உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் பங்கு பணியாளருக்கும் உங்கள் அனைவருக்கும் விழா நல் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கத்தோலிக்க பங்குகளெல்லாம் பங்கு திருவிழாவை ஆரம்பிப்பதும் முடிப்பதும் திருக்கொடி ஏற்றுவதன் மூலம்தான். நாமும் அதனை பின்பற்றி திருக்கொடியை ஏற்றியிருக்கின்றோம். இந்த திருக்கொடி மேல் மக்கள் கொண்டிருக்கின்ற ஆழமான அன்பும் பக்தியும் நாம் அறிந்த ஒன்றுதான். சில இடங்களில் இந்த கொடியை ஏற்றுகின்ற பொழுதும் இறக்குகின்ற பொழுதும் அதை எப்படியாவது தொட்டுவிட வேண்டும் என நினைக்கிறார்கள். தங்களுடைய வேண்டுதல்கள், மலர்கள், காணிக்கைகள் இவற்றை அந்த கொடியை நோக்கி அவர்கள் வீசுகின்றார்கள். திருக்கொடி ஏற்றும் பொழுது வேளாங்கண்ணிக்கு நீங்கள் சென்றிருந்தால் இதை பார்த்திருப்பீர்கள். தினமும் அந்த கொடியை இறக்கி ஏற்றுவார்கள். முக்கியமான நாட்களில் 3 முறை இறக்கி ஏற்றுவார்கள். இந்த திருக்கொடியானது நமக்கு சுட்டிக்காட்டுவது என்ன என்று பார்த்தோம் என்றால், விவிலியத்திலிருந்து சில சிறப்பான சிந்தனைகளை நாம் பெறுகிறோம். விடுதலை பயணம் நூல் 14:17 மிகச் சிறப்பாக நமக்கு இந்த கொடி பற்றிய சிந்தனை ஒன்று தரப்படுகிறது.
மோசே அமலக்கேயர்களோடு போர் புரிகிறார். மோசேயோடு யோசுவாவும் அதுபோல ஆரோனும் கூரும் அவருக்கு உதவியாக இருக்கின்றார்கள். மோசேயின் கரம் எப்பொழுதெல்லாம் உயர்ந்திருந்ததோ அப்பொழுதெல்லாம் இஸ்ராயேலர்கள் வெற்றி பெற்றார்கள். மோசேயின் கரம் எப்பொழுது தாழ்ந்து போனதோ அப்பொழுது அவர்கள் தோல்வியை தழுவினார்கள். இச்சூழலில் மோசே அருமையாக குறிப்பிடுகிறார், ஆண்டவரே என் கொடி என்று கூறுகிறார். நாம் ஏற்றியிருக்கின்ற இந்த திருக்கொடியும் ஆண்டவரை நமக்கு நினைவுபடுத்துவதாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வின் நோக்கம் பொன்னாகவோ பொருளாகவோ பதவியாகவோ புகழாகவோ இருந்துவிடலாகாது. நம்முடைய வாழ்வின் உயர்ந்த நோக்கம் ஆண்டவராகவும் அவரோடு நாம் கொள்ளுகின்ற அன்புறவாகவும் இருக்க வேண்டும் என்பதை இந்த கொடியானது நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. எசாயா இறைவாக்கினர் 11வது அதிகாரம் 12வது இறைவசனத்தில், ஆண்டவர் ஒரு கொடியை ஏற்றி வைப்பார், அந்த கொடியை பார்க்கின்ற பிற இனத்து மக்களும் அடிமைகளாக நாடு கடத்தப்பட்டவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களும் வாழ்வை கண்டுகொள்வார்கள், அவரை நோக்கி வருவார்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. எனவே கற்றவர் கல்லாதவர், செல்வர் ஏழை, சமூகத்தில் உயர்நிலையில் இருப்பவர் கடைநிலையில் இருப்பவர் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் மக்களை வாழ்வுக்கு அழைக்கின்ற ஓர் மாபெரும் அடையாளமாக இந்த கொடி பறந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். எரேமியா இறைவாக்கினர் 51வது அதிகாரம் 12வது இறைவசனத்தில், ஆண்டவர் இஸ்ராயேலர்களுக்கு பாபிலோனியர்கள் மேல் வெற்றியை கொடுத்த பொழுது அந்த பாபிலோனியர்களின் மதில் மேல் அவர்கள் வெற்றி கொடியை ஏற்றினார்கள், அவர்கள் தீமையை அழித்தார்கள், நன்மை வெற்றி பெற்றது என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே நாம் ஏற்றியிருக்கின்ற இந்த கொடியானது நம் மத்தியில் தீமைகளை அழிக்க தூண்டுவதாக, நன்மையை உயர்த்தி பிடிக்க நம்மை அழைப்பதாக இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு சிறப்பு மிக்க இந்த திருக்கொடியை நாம் ஏற்றியிருக்கின்றோம் என்பதை நினைத்து இந்த சிந்தனைகளை நாம் வாழ்வாக்க இந்த நாளில் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய வழிபாட்டிற்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பு தரப்பட்டிருக்கின்றன. இன்றைய நாளில் அன்பே நம் வாழ்வின் வழித்தடம், அதிலே பதியட்டும் நம் கால் தடம் என்ற ஒரு சிந்தனையானது நமக்கு தரப்பட்டிருக்கிறது.
இந்த அன்பை பற்றி நாம் ஆழமாக அறிந்திருக்கிறோம். ஆனால் அன்புக்கு எதிரான செயல்பாடுகள் நாம் வாழுகின்ற இந்த உலகில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அன்புதான் கடவுள் என்று நாம் நம்புகிறோம். அப்படி கடவுளை நம்புகின்றவர்கள் அந்த கடவுளின் பெயரால் அன்புக்கு எதிரான செயல்பாடுகளை எவ்வளவு செய்கிறார்கள் என தினமும் செய்திகளில் நாம் வாசிக்கின்றோம். கடந்த ஒரு வாரத்தில் நம்முடைய இந்தியாவில் சில அடிப்படைவாத அமைப்புகள், சில சமயத்தை சார்ந்தவர்கள் எவ்வாறு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள டுங்கர்பூர் என்ற ஊரில் ஒரு வாரத்திற்கு முன்னர் இந்த கிறிஸ்து பிறப்பு வழிபாட்டை ஒட்டிய ஒரு சடங்கு நடைபெற்று கொண்டிருந்த பொழுது ஆலயத்திற்குள் நுழைந்து அந்த அடிப்படைவாதிகள் அவர்களுடைய வழிபாட்டை தடை செய்த ஒரு துயரச் செயல் நடந்திருக்கிறது. அதுபோல அன்பிற்கினியவர்களே, உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள ஹரித்துவாரில் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இடத்தில் அவர்கள் சென்று உங்களுடைய இது போன்ற விழாக்கள் எங்களுடைய மத உணர்வுகளை புண்படுத்துகின்றன என்று சொல்லி அந்த விழாவை அவர்கள் நடைபெற விடாமல் தடுத்திருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் நாம் கேள்விப்படுகிறோம். இவை அனைத்திற்கும் மேலாக ஒடிசா மாநிலத்தில் உள்ள புவனேஸ்வர் என்ற இடத்தில் இந்த கிறிஸ்துமஸ் பொருட்களை விற்று கொண்டிருந்த ஒரு சிறுவனிடம் சென்று கிறிஸ்துமஸ் தாத்தாவின் தொப்பிகள் அது போன்ற கிறிஸ்துமஸ் பொருட்களை விற்று கொண்டிருந்த சிறுவனிடம் சென்று, இந்தியா இந்து ராஜ்யம், இங்கே கிறிஸ்தவ பொருட்கள் கிறிஸ்தவ சிந்தனைகள் இங்கே முன்வைக்கப்படலாகாது என்று அந்த ஏழை சிறுவனை அடித்து உதைத்து அந்த வியாபாரத்தை கலைத்த செய்தியையும் நாம் இதே வாரத்தில் நாம் அறிந்தோம். எனவே இதுபோல அன்பே கடவுள் என்று சமயங்கள் போதித்தாலும் அந்த கடவுளின் பெயரால் அன்புக்கு எதிரான செயல்களை நாம் தினமும் அறிந்து கொண்டே இருக்கிறோம். திருவிவிலியம் கடவுளை அன்பாக காட்டுகிறது. யோவான் எழுதிய முதல் திருமுகம் 4வது அதிகாரம் 16வது வசனத்தில் கடவுள் அன்பாக இருக்கிறார், எனவே கடவுளை அறிந்தவர் அன்பு செய்ய தெரிந்திருக்கிறார். கடவுளை அறிந்தவர் தன்னுடைய அயலானை அன்பு செய்கிறார் என்று யோவான் கடவுளுக்கு மறுபெயராக அன்பை நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். கடவுள் நம்மை எவ்வாறு அன்பு செய்தார் என்பதை யோவான் எழுதிய நற்செய்தி 3வது அதிகாரம் 16வது வசனத்தில் யோவான் மிகவும் சிறப்பாக கூறுகிறார். கடவுள் இந்த உலகின் மேல் அன்பு கூர்ந்தார், தம்முடைய ஒரே மகனையும் அவர்கள் பொருட்டு கையளிக்கின்ற அளவுக்கு அவர் அன்பு கூர்ந்தார் என்று யோவான் கூறுகிறார். அன்பிற்கினியவர்களே, நாம் நம்புகின்ற விவிலிய கடவுள் அன்பாக இருக்கிறார் என்பதை நாம் அறிகின்றோம். பழைய ஏற்பாட்டில் இறைவாக்கினர் ஓசேயா இறைவனின் அன்பை சுட்டிக்காட்டுகின்ற மாபெரும் இறைவாக்கினராக இருக்கிறார். அவரை இறை அன்பின் இறைவாக்கினர் என்று நாம் அழைப்பதுண்டு. இந்த இறைவாக்கினருக்கு ஒரு கட்டளை தரப்படுகிறது. நீ சென்று விலைமகள் ஒருவரை மணந்து கொள் என்பதுதான் கட்டளை. இப்படி ஒரு கட்டளையை ஆண்களுக்கு சொன்னால் எத்தனை பேர் இதை ஏற்றுக்கொள்வார்கள்? அந்த விலைமகளை மணம் முடித்து அந்த விலைமகளோடு 3 குழந்தைகளை ஓசேயா பெற்றுக்கொள்ளுகிறார். ஆனால் மீண்டும் அந்த விலைமகள் இந்த இறைவாக்கினரிடமிருந்து பிரிந்து பிற ஆண்களோடு சென்று விடுகிறார். மீண்டும் அவளை அழைத்து வா என்று கடவுள் அவருக்கு கட்டளை கொடுக்கிறார். இறைவாக்கினர் அதையும் நிறைவேற்றுகிறார். இந்த இறைவாக்கினரின் வாழ்வு செயலானது மக்களுக்கு ஓர் இறைவாக்காக அறிவிக்கப்படுகிறது. இறைவன் நம்மை எவ்வாறு அன்பு செய்கிறார் என்பதற்கு உதாரணமாக அது தரப்படுகிறது. நாம் இறை அன்பிலிருந்து விலகிச் சென்றாலும், நாம் இறைவனை மறந்தவர்களாக வாழ்ந்தாலும் இறைவன் நம்மை தேடி தொடர்கிறார், தம்முடைய அன்பில் இணைய நம்மை அழைக்கிறார் என்ற செய்தியை அது சொல்லுகிறது. இறைவாக்கினர் ஓசேயா இறை அன்பின் பல்வேறு பரிமாணங்களை நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். இறைவனுடைய அன்பு நிபந்தனைக்கு உட்பட்டதா, நிபந்தனைக்கு உட்படாததா என்று கேட்டால் நாம் நிபந்தனைகளுக்கு உட்படாதது என்று சொல்லிவிடுவோம். ஆனால் இறைவாக்கினரோ அந்த அன்பின் 3 முக்கிய பரிமாணங்களை நமக்கு உணர்த்துகிறார். இறைவனுடைய அன்பு நிபந்தனைகளுக்கு உட்படாததுதான் என்று கூறுகிறார். அதற்கு உதாரணமாக பெற்றோர் பிள்ளைகள் உறவை அவர் சுட்டிக்காட்டுகிறார். எந்த பெற்றோரும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தங்களுடைய பிள்ளைகளை அன்பு செய்வதில்லை. அவர்கள் எத்தகைய நிலையில் இருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்பவர்களாக, அன்பு செய்பவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரம் இறைவனுடைய அன்பு நிபந்தனைகளுக்கும் உட்பட்டது என்பதையும் சுட்டிக்காட்டுகிறார். அதற்கு உதாரணமாக கணவன் மனைவி உறவை அவர் முன்னிறுத்துகிறார். கணவனும் மனைவியும் ஒருவர் மற்றவருக்கு பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும் என்பதை எதிர்பார்க்கின்றார்கள். அத்தகைய வாழ்வில்தான் திருமண வாழ்வு சிறப்படைகிறது, செழிப்படைகிறது. எனவே இறைவனுடைய எதிர்பார்ப்புகளை நாம் நிறைவேற்றும் பொழுது நாம் இறைவனுடைய அன்புக்கு பிரமாணிக்கமாக வாழுகிறோம் என்பதை சுட்டிக்காட்டுகிறார். மேலும் இறைவனுடைய அன்பு நம்மை புதுப்பிப்பது என்று இறைவாக்கினர் உணர்த்துகிறார். அதற்கு உதாரணமாக நிலத்தோடும் விவசாயியோடும் உள்ள உறவை அவர் உணர்த்துகிறார். விவசாயி நிலத்தை உழுது பண்படுத்துகிறார். அந்த நிலத்தை பன்மடங்கு அவர் செழிப்புள்ளதாக்குகிறார். நிலம் அதன் பொருட்டு வருத்தமுற்றால் அங்கே நிலம் செழிப்படையாமல் போய்விடுகிறது. எனவே இறைவனும் நம்மை கண்டித்து திருத்தும் பொழுது, நம்மை தண்டிக்கும் பொழுது, நாம் நம்மை வளமாக்குவதற்கான, நம்மை சிறப்பாக்குவதற்கான ஓர் அருள் செயல் இது என்பதை நாம் மனத்தில் கொண்டிருக்க வேண்டும். இவ்வாறு இறை அன்பு என்பது நிபந்தனைக்கு உட்பட்டும் நிபந்தனைக்கு உட்படாமலும் நம்மை புதுப்பிக்கின்ற இலக்கோடும் அது செயல்படுகிறது என்று சுட்டிக்காட்டுகிறார். இன்று வாசிக்கப்பட்ட வாசகங்கள் எல்லாம் இறை அன்பின் ஆழமான பரிமாணங்களை நமக்கு உணர்த்துகின்றன. இன்றைய முதல் வாசகத்தை எடுத்து பாருங்கள். செப்பனியா இறைவாக்கினர் நூலிலிருந்து அந்த வாசகம் தரப்பட்டுள்ளது. செப்பனியா இறைவாக்கினர் ஆண்டவரின் நாள் பற்றி மிகவும் சிறப்பாக எடுத்தறிவித்தவர். அந்த இறைவாக்கினர் இன்றைய வாசகத்தின் வழியாக, மகளே சீயோன், நீ மகிழ்ந்து ஆர்ப்பரி, ஏனென்றால் இறைவன் உன் நடுவில் இருக்கிறார் என்று கூறுகிறார். உன் நடுவில் இருக்கின்ற இறைவன் தன்னுடைய அன்பால் உன்னை புதுப்பிப்பவராக இருக்கின்றார் என்று எடுத்து கூறுகிறார். அன்பிற்கினியவர்களே, மீனவர்களான நம் வாழ்வு பல நேரங்களில் நாளைய தினத்தை பற்றிய நம்பிக்கையை நமக்கு தராத வாழ்வாக இருக்கிறது. தொழிலுக்கு செல்லும் பொழுது நாம் எதிர்பார்க்கின்ற பலன் கிடைக்குமா, நம்முடைய உழைப்பிற்கேற்ற காலநிலை நிலவுமா என்ற உறுதியற்ற தன்மைகளை நாம் எதிர்கொள்ளுகிறோம். அத்தகைய உறுதியற்ற தன்மைகளை எதிர்கொள்ளுகின்ற நமக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தைகள் எவ்வளவு நம்பிக்கை ஊட்டுகின்றன. நான் உங்கள் நடுவில் இருக்கிறேன், என்னுடைய அன்பால் உங்களை புதுப்பிக்கின்றேன் என்று கூறுகிறார்.
கிறிஸ்து பிறப்பு விழா என்பது என்ன? கடவுள் நம்மோடு இருக்கிறார், இம்மானுவேல் என்ற செய்தியைத்தான் அது நம்மை சிந்திக்க அழைக்கிறது. நாம் எத்தகைய துன்பங்களை எதிர்கொண்டாலும், சவால்களை எதிர்கொண்டாலும், உடல் நோய்கள் வேதனைகளை எதிர்கொண்டாலும் இறைவன் நம்முடைய துன்பங்களில் உடனிருக்கிறார். அவரும் துன்புறுகிறார். நம்முடைய மகிழ்வை அவர் இரட்டிப்பாக்குகிறார் என்பதைத்தான் அது நமக்கு சொல்லுகிறது. எனவே ஆண்டவருடைய உடனிருப்பால், அவருடைய அன்பால் நம்மை புதுப்பிக்க இறைவாக்கினர் செப்பனியா நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இன்றைய இரண்டாம் வாசகம் அன்பை பற்றிய மாபெரும் சிந்தனை தொகுப்பு என்றால் அது மிகையல்ல. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 13வது அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ள இந்த வாசகமானது அன்பை பற்றிய உயர்ந்த கருத்துக்களை நமக்கு தருகின்றது. நான் மானிடரின் மொழிகளில் பேசினாலும் வானதூதர்களின் மொழிகளில் பேசினாலும் இறைவாக்கை எடுத்துரைக்கின்ற ஆற்றல் இருந்தாலும் மறைபொருட்களை எல்லாம் விளக்கி கூறினாலும் நான் என்னுடைய பொருட்களை வாரி வாரி வழங்கினாலும் என் உடலை எரிப்பதற்கு கையளித்தாலும் அன்பு என்னிடம் இல்லை என்றால் நான் ஒன்றுமில்லை என்று கூறுகிறார். அந்த வாசகத்தின் இறுதியில் நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு இவை மூன்றும் நிலையாய் உள்ளன, இவற்றுள் அன்பே தலை சிறந்தது என்று கூறுகின்ற திருத்தூதர் பவுலின் வார்த்தைகள் அன்பை பற்றிய ஆழமான சிந்தனை பதிவை நம் மனங்களில் ஏற்படுத்துகின்றது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர், நீங்கள் ஒருவர் மற்றவர் மேல் செலுத்துகின்ற அன்பின் மூலம் நீங்கள் என் சீடர்கள் என்பதை மக்கள் அறிந்து கொள்வார்கள் என்று கூறுகிறது. அன்பிற்கினியவர்களே, நாம் கொண்டாடுகின்ற விழாக்களோ, நம்முடைய செல்வச் செழிப்போ, நம்முடைய பிற செயல்பாடுகளோ நாம் கிறிஸ்தவர்கள் என்பதை அடுத்தவர்களுக்கு அறிவிப்பதில்லை. நாம் ஒருவர் மற்றவர் மேல் செலுத்துகின்ற அன்புதான் நாம் கிறிஸ்தவர்கள், இயேசுவின் சீடர்கள் என்பதை அடுத்தவர்களுக்கு எடுத்தறிவிக்கிறது என்று ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். அன்பிற்கினியவர்களே, கிரேக்கர்கள் அன்பை சுட்டிக்காட்டுவதற்கு 4 சொற்களை பயன்படுத்தினார்கள்.
ஸ்டோர்கே என்பது ஒரு சொல். இந்த சொல் பெற்றோர் பிள்ளைகள் இடையே நிலவுகின்ற அன்புறவை சுட்டிக்காட்டியது. பெற்றோர் எவ்வாறு பிள்ளைகளின் நலனுக்காக தங்களை இழக்கிறார்கள், பிள்ளைகள் எவ்வாறு பெற்றோரின் நலனில் அக்கறை கொண்டிருக்கிறார்கள் என்பதை அது உணர்த்தியது. அதுபோல ஈரோஸ் என்ற மற்றொரு சொல்லை அவர்கள் முன்வைத்தார்கள். அந்த சொல்லானது கணவன் மனைவி அன்புறவை அது சுட்டிக்காட்டுவதாக இருந்தது. ஃபீலியா என்ற மூன்றாவது சொல்லை அவர்கள் முன்வைத்தார்கள். நண்பர்களிடையே நிலவுகின்ற அன்பை அது சுட்டிக்காட்டுவதாக இருந்தது. ஆனால் நான்காவதாக முன்வைத்த சொல் அகாப்பே என்ற கிரேக்க சொல். இந்த அகாப்பே என்ற சொல் கிறிஸ்தவ அன்பை நமக்கு சுட்டிக்காட்டுவதாக இருக்கிறது. கிறிஸ்தவ அன்பை பற்றி ஆண்டவர் மலைப்பொழிவில் மிகவும் அழகாக கூறியிருக்கிறார். அந்த கிறிஸ்தவ அன்பு என்பது என்ன? நமக்கு அடுத்திருப்பவர் நமக்கு என்ன இழைத்தாலும் என்ன செய்தாலும் அவரின் உயர்ந்த நலனை எதிர்நோக்குவதுதான் அந்த கிறிஸ்தவ அன்பு. ஆனால் நம்முடைய வாழ்வு எவ்வாறு இருக்கிறது? கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். நீ என்னை இவ்வாறு நடத்தினால் நானும் உன்னை அவ்வாறுதான் நடத்துவேன் என்று சொல்வதுதான் நம்முடைய வாழ்க்கை யதார்த்தமாக இருக்கிறது. அடுத்தவர் என்னை எவ்வாறு நடத்தினாலும் அவரை மாண்போடும் மதிப்போடும் நடத்தி அவரின் உயர்ந்த நலனை நான் தேடுவேன் என்ற சிந்தனைகள் நம்முடைய மனங்களில் எழுவதில்லை. எனவே ஆண்டவர் பகைவரிடமும் அன்பாயிருத்தல் என்பதை கூறுகிறார். அந்த பகைவரிடம் அன்பாயிருப்பது எவ்வாறு என்பதை சுட்டிக்காட்ட அருமையான எடுத்துக்காட்டுகளை சொல்லுகிறார். ஒருவர் உங்களை வலக்கன்னத்தில் அறைந்தால் அவருக்கு மறுகன்னத்தையும் காட்டுங்கள். அதுபோல ஒருவர் உங்களுடைய மேலாடையை எடுத்துக்கொள்ள நினைத்தால் உங்களுடைய உள்ளாடையையும் கொடுத்து விடுங்கள். ஒருவர் உங்களை ஒரு கல் தொலைவர கட்டாயப்படுத்தினால் இரு கல் தொலை அவருடன் செல்லுங்கள் என்று சொல்வதெல்லாம் பிறர் நம்மை எவ்வாறு நடத்தினாலும் நாம் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களை மாண்போடும் மதிப்போடும் நடத்தி அவர்களின் உயர்ந்த நலனை எப்பொழுதும் எதிர்நோக்குவதுதான் கிறிஸ்தவ அன்பு என்பதை ஆண்டவர் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். அன்பிற்கினியவர்களே, கிறிஸ்தவ அன்பை வாழ அழைக்கப்பட்டிருக்கின்ற நாம் மூன்று தளங்களில் இந்த அன்பை பற்றி சிந்திக்க வேண்டும் என நான் கருதுகிறேன். முதலில் நம்முடைய குடும்பங்களில் நாம் இந்த அன்பை எவ்வாறு வாழுகிறோம்? கணவன் மனைவியிடையே நிலவுகின்ற அன்புதான் குடும்ப வாழ்வுக்கு அடிப்படை என்பதை நாம் உணர வேண்டும். கணவனும் மனைவியும் தந்தையும் தாயும் ஒருவர் மற்றவரை எவ்வாறு அன்பு செய்கிறார்கள், மன்னிக்கிறார்கள், விட்டு கொடுக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், ஒருவர் அடுத்தவருடைய நலனை முன்னிலைப்படுத்துகிறார்கள், சுயநலத்தை முற்றிலும் ஒழிக்கின்றார்கள் என்பதை காணுகின்ற பிள்ளைகள் அந்த அன்புறவில் அவர்கள் வளருகின்றார்கள். அந்த பெற்றோர்கள் மேல் அவர்கள் மதிப்பிலும் அந்த பெற்றோர்களை அன்பு செய்வதிலும் அவர்கள் சிறப்படைகிறார்கள். அதுபோல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக உழைப்பது, அவர்களின் நலனுக்காக தியாகம் செய்வது, இவையெல்லாம் அன்பின் சிறந்த வெளிப்பாடுகளாக இருக்கின்றன. குடும்பங்களில் துன்புறுகின்றவர்கள் மேல் நாம் காட்டுகின்ற சிறப்பு கவனம், மிகவும் முக்கியமாக முதியவர்கள் மேல் நாம் கொள்ளுகின்ற பொறுமை, அவர்களை அன்போடு கவனித்துக் கொள்வது, இவையெல்லாம் குடும்பங்களில் அன்பை வாழச் செய்கின்ற சிறந்த தளங்களாக நமக்கு இருக்கின்றன. இரண்டாவது, அன்பை நாம் வாழுகின்ற மற்றொரு தளம் நம்முடைய அன்பியங்கள் என்பதை நாம் உணர வேண்டும். அன்பியங்கள் குடும்பங்களுடைய கூட்டு தொகுப்பு தான். ஆனால் பல இடங்களில் அன்பியங்கள் பெண்களின் கூட்டம் போல நடந்து கொண்டிருக்கிறது. அன்பியங்கள் சுய உதவி குழுக்கள் போல செயல்படுகின்றன. ஆனால் அவற்றை செய்வதில் தவறில்லை. ஆனால் அன்பியங்களின் உயர்ந்த நோக்கம் அன்பு செயல்களை ஆற்றுவது என்பதை நாம் நினைவில் கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய அன்பியங்களில் துன்புறுகின்றவர்கள், உடல் நோயுற்றவர்கள், தனிமையில் வாடுபவர்கள், முதுமையில் தவிப்பவர்கள், கற்க வழியில்லாதவர்கள் என்று துன்புறுகின்ற மக்களுக்கான அன்பு செயல்களை நாம் அதிகமாக்கும் பொழுது நாம் ஆண்டவருடைய அன்பை வாழ்வாக்குகின்ற தளமாக நம்முடைய அன்பியங்களை கருதுகிறோம் என்று நாம் துணிந்து கூற முடியும். மூன்றாவதாக, அன்பை வாழச் செய்கின்ற அடுத்த தளம் நம்முடைய பங்கில் செயல்படுகின்ற அமைப்புகள். அது பங்கு பேரவையாக இருக்கலாம், நிதி குழுவாக இருக்கலாம், பக்த சபைகளாக இருக்கலாம், இயக்கங்களாக இருக்கலாம். நாம் கூடி வருகின்ற பொழுது, நாம் இணைந்து சிந்திக்கின்ற பொழுதெல்லாம் அங்கே அன்பு அடித்தளமாக இருக்கிறதா என எண்ணி பார்க்க வேண்டும்.
மக்களின் நலனுக்காக நேரத்தை செலவிடுவது, நம்முடைய உழைப்பை தருவது, நம்முடைய பொருளை செலவிடுவது, நல்லது செய்து அவப்பெயரை பெற்றுக்கொள்வது, இவையெல்லாம் நம்முடைய உள்ளங்களில் அன்பு இருந்தால் மட்டும்தான் செய்யப்பட முடியும். எவருடைய உள்ளத்தில் அன்பு இல்லையோ அவர் பிறர் நலனுக்காக, பொது நலனுக்காக தன்னை அர்ப்பணிக்க முன்வருவதில்லை. எனக்கு ஏன் இந்த வம்பு என்று ஒதுங்கிக் கொள்ள நினைக்கிறார். ஆனால் அன்பு இருக்கின்றவர் நான் எத்தகைய துன்பங்களை சவால்களை எதிர்கொண்டாலும் அடுத்தவரின் நலனுக்காக என்னை இழப்பேன் என்று முன்வருகிறார். எனவே நம்முடைய பங்கில் உள்ள அமைப்புகள் எல்லாம் அன்பினால் உந்தப்பட்டதாக, அத்தகைய சிந்தனையை தருவதாக அவை இருக்க வேண்டும். மக்களின் நலனுக்காக ஏழை மாணவர் நிதி, விதவைகள் நல நிதி, திருமணம் முடிக்க இயலாத பெண்களின் உதவிக்கான நிதி, புற்றுநோயாளர்கள் நிதி, கடலில் இறந்தவர்களின் நலனுக்கான நிதி என்று பல்வேறு நிதிகளை உருவாக்கி மக்களை வலுப்படுத்துகின்ற அமைப்பாக நம்முடைய அமைப்புகள் இயங்க வேண்டும். கிறிஸ்து பிறப்பு விழா என்றால் டிஜேக்கள் நடத்தப்படுகின்றன. ஒரே நாளில் 3 டிஜேக்கள் நடத்தப்படுகின்றன. இவற்றை காண்பதற்கு பல இடங்களிலிருந்து மக்கள் வருகிறார்கள். லட்சக்கணக்கான ரூபாயை செலவு செய்கிறார்கள். காவல்துறைகளில் காத்திருந்து அனுமதி பெறுகிறார்கள். இத்தகைய பொருளும் உழைப்பும் நேரமும் மக்களின் நலனுக்காக, துன்புறுபவர்களின் நலனுக்காக அன்பு செயல்பாடாக வெளிப்படுத்தப்படவில்லையே என்பது நம்முடைய மனங்களில் வேதனையாக இருக்கிறது. எனவே விழா என்றால் இதுபோல உணர்ச்சிகளை தூண்டி தீமைக்கு இட்டு செல்லுகின்ற பொழுதுபோக்குகள் தான் தேவை என்று கருதாமல் அர்த்தமுள்ள விதமாக நம்முடைய விழாக்களை அன்பு செயல்பாடுகள் நிறைந்த விழாக்களாக நாம் மாற்ற முன்வரும் பொழுது ஆண்டவருடைய அன்பை நாம் வாழ்வாக்குகின்றவர்களாக இருப்போம். அன்பிற்கினியவர்களே, திருச்சிலுவையை எடுத்து பாருங்கள். இந்த திருச்சிலுவையானது மனிதர்கள் எவ்வளவு கொடூர சிந்தனை கொண்டவர்களாக இருக்க முடியும். மற்றொரு மனிதனை, மனிதர்களின் நலனுக்காக உழைத்தவரை எவ்வளவு கொடூரமாக நடத்த முடியும் என்பதை திருச்சிலுவை சுட்டிக்காட்டுகிறது. ஆனால் அதே திருச்சிலுவை இந்த கொடூர எண்ணம் கொண்ட மனிதர்களை இறைவன் எவ்வளவு அன்பு செய்கிறார் என்பதையும் அது எடுத்து காட்டுகிறது. பதிலுக்கு பதில் செய்யாமல் தனக்கு தீங்கிழைத்தவர்களுக்கு நன்மை செய்ய, அவர்களை அன்பு செய்ய, அவர்களின் நலனுக்காக தன்னை இழக்க இந்த திருச்சிலுவை ஆண்டவரின் பேரன்பை நமக்கு சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறது. எனவே அன்பிற்கினியவர்களே, நாம் ஏற்றியிருக்கின்ற இந்த திருக்கொடியானது உயரத்தில் பறக்க வேண்டும் என்றால் அது கொடி மரத்தோடு உறுதியாக கட்டப்பட வேண்டும். அதுபோல நாம் நடத்துகின்ற இந்த விழா அர்த்தமுள்ள விழாவாக மாற வேண்டும் என்றால் அன்பு என்ற அடித்தளத்தில் நம் வாழ்வை உறுதியாக அமைத்துக் கொள்வோம். நம்முடைய இறைவனின் அன்பு ஏதோ இந்த திருவிழா போல ஆண்டுக்கு ஒரு முறை வந்து போவதல்ல. மாறாக நாம் உழைக்க செல்லுகின்ற இந்த கடல் போல அது என்றும் இருப்பது. இந்த இறை அன்பு ஒரு நாள் இருந்து மறுநாள் மறைவதல்ல. இந்த கடல் போல சில நாள் அது அமைதியாக இருக்கும், சில நாள் அது ஆக்ரோஷமாக இருக்கும். இறை அன்பு சில நாள் நமக்கு மென்மையாக இருக்கும். நாம் தவறு இழைக்கும் பொழுது நம்மை தண்டித்து திருத்தும். ஆனால் நமது நலனில் எப்பொழுதும் அக்கறை உள்ள அன்பாக இறைவனின் அன்பு இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே இந்த ஆண்டவரின் அன்பில் வேரூன்றியவர்களாக, அவருடைய அன்பின் சாட்சிகளாக நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய அன்பியங்களிலும் நம்முடைய பங்கு சமூகத்திலும் நாம் வாழ முன்வருவோம். திருச்சிலுவை ஆண்டவர் அன்பின் சான்றாக நம் அனைவரையும் மாற்றுவாராக. ஆமென்.